Sangamam பட நடிகை விந்தியா வி*வாகரத்து செஞ்சது யாரை தெரியுமா? காசுக்காக இப்படி பேசலாமா? இந்த மாதிரியா இப்போ பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா ஒரு சில கேள்விகள் எழுப்பியிருக்கிறாரு. ஸோ நாற்பத்தி மூணு வயசாகிற நடிகை விந்தியா தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. சினிமா பிரபலங்கள் அப்படின்னாலே பொதுவாக கொள்கைக்காக பிரச்சாரம் பண்ணுறது கிடையாது, டப்புக்காகத்தான் பிரச்சாரம் பண்ணுறாங்க. நடிகை விந்தியாவுக்கு பிரச்சாரமே பண்ண தெரியல அப்படின்னும் கச்சா முச்சான்னு கண்டமேனிக்கு பலரை பற்றி பேசிட்டு வராங்க. அவங்கள பற்றி நான் சொல்லட்டுமா? இந்த மாதிரியா பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய புதிய வீடியோவில் வந்துட்டு பேசியிருக்கிறது இப்போ பயங்கரமான அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்குது. குஷ்பு, நமிதா இந்த மாதிரியா ஏகப்பட்ட நடிகைகள் ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு அடிக்கடி தாவிட்டு வர்றதாகவும், தேர்தல் பிரச்சார சமயத்தில் அவங்க சரியாக பேசாமல் வாய்க்கு வந்தபடி பேசிட்டு வர்றதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. நமிதா அண்ட் விந்தியா உள்ளிட்டவங்க நட்சத்திர பேச்சாளர்களாக பேசுகிறதே காசுக்காகத்தான் அப்படிங்கிற மாதிரியாவும் பயில்வான் ரங்கநாதன் குற்றம் சாட்டின நிலையில விந்தியா யாரை திருமணம் செஞ்சுக்கிட்டு எப்படி விவாகரத்து பெற்றாங்க அப்படிங்கிறது மாதிரியா அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கையுமே பார்த்தீங்கன்னா இப்போ பயில்வான் சீண்டி பேசியிருக்கிறாரு. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு கட்சியில இருந்துக்கிட்டு நட்சத்திர பேச்சாளர்களாக நடிகைகள் மாறிட்டு வராங்க. அரசியல் தலைவர்கள் பேச்சை கேட்கறத விடவும் நடிகைகளோட பேச்சை கேட்கறதுக்கு தான் மக்கள் அதிகமாக கூடுறாங்க. ஸோ அதனாலேயே பல அரசியல் கட்சிகளும் நட்சத்திர பேச்சாளர்களாக நடிகர்களை விடவும் நடிகைகளை அதிகமாக தேர்வு பண்ணிட்டு வராங்க. இது இப்போ இல்லை, அந்த காலத்துல இருந்தே இதுதான் வழக்கத்தில் இருந்துட்டு வருது. இந்த மாதிரியா பயில்வான் ரங்கநாதன் பேசியிருக்கிறாரு. சங்கமம் படம் மூலியமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ் சினிமாவில் அறிமுகமானவங்க தான் நடிகை விந்தியா. கடைசியா விந்தியாவோட நடிப்புல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியான வட்டப்பாறை படமும் வெளியாச்சு. அதுக்கப்புறமா அவங்க சினிமாவை விட்டு விலகி அரசியலில் ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னமும் அவங்க அரசியல்வாதி மாதிரி பேசலை அப்படின்னா கச்சா முச்சான்னு எதையோ வளர்றாங்க அப்படிங்கிற மாதிரியவும் பயில்ரான் பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா இப்போ குற்றம் சாட்டியிருக்கிறாரு. நடிகை விந்தியா நடிகை பானுபிரியாவோட சகோதரர் கோபால் கிருஷ்ணன் அப்படிங்கிறவரை கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருமணம் செஞ்சாங்க. ஆனால் திருமண வாழ்க்கை பார்த்தீங்கன்னா நடிகை விந்தியாவுக்கு செட் ஆகலை. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ணனோட சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரியா அவரை விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சிட்டாங்க. அந்த கதையை பற்றி எல்லாமே நான் சொல்லட்டுமா அப்படிங்கிற மாதிரியா பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா இப்போ தன்னுடைய புதிய வீடியோவில் பேசியிருக்கிறாரு. நடிகை விந்தியா நட்சத்திர பேச்சாளராக பேசுறதுக்கு அவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் அப்படின்னும் அதுக்காக இப்படியெல்லாமா பேசுவீங்க இந்த மாதிரியா பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விளாசிருக்கிறாரு. பயில்வான் ரங்கநாதனுக்கு எதிராக விந்தியாவினுடைய ரசிகர்கள் அண்ட் அரசியல் தொண்டர்கள் பயில்வான் ரங்கநாதனை வந்துட்டு கமெண்ட் பக்கத்தில் பயங்கரமாக கழுவி ஊற்றிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.